வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நளவெண்பா பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனுடைய ஆசிரியர் வந்து புகழேந்தி புலவர். இவர் வந்து வரகுண பாண்டியனுடைய அவைக்கள புலவர். காலம் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு. இவரை ஆதரித்த வள்ளல் வந்து சந்திரன் சொர்க்கி. இவரை வந்து இவர் 100 பாடலுக்கு ஒரு முறை வந்து இவரை புகழ்ந்து பாடுறாரு. அதே போல் பார்த்திங்கன்னா 1000 பாடலுக்கு ஒரு முறை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா கம்பர். மொத்தம் 3 காண்டம்: சுயம்வர காண்டம், கலிதொடர் காண்டம், கலிநீங்கு காண்டம். இதில் மொத்த பாடல்கள் பார்த்திங்கன்னா 425. தமிழில் நளனுடைய வரலாற்றை கூறக்கூடிய நூல்கள் வந்து மொத்தம் 2. ஒன்று வந்து நளவெண்பா, இன்னொன்று நைடதம். நளனின் வரலாறு மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கிளைக்கதை. இதை வியாசர் வந்து தருமனுக்கு கூறியிருப்பார். நைடதம் என்ற நூலை எழுதியவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியர். இந்த நைடதம் அப்படிங்கிறது, நைடதம் அப்படின்னா புலவருக்கு ஔடதம், ஔடதம்னா மருந்து. புகழேந்தி பிறந்த ஊர் வந்து தொண்டை நாட்டின் பொன் விளைந்த களத்தூர். இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம். இவருடைய சமகாலத்த புலவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பரும் ஒட்டக்கூத்தரும். வெண்பாவிற்கோர் புகழேந்தி என்று சிறப்பிக்கப்படுபவர் யாருன்னா இந்த புகழேந்தி புலவர் தான். நன்றி.